மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஏனும் நான் ஆய்வு நடத்த வேண்டும் என்று மாண்மிக முதல்வர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் ஏற்கனவே இரண்டு கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம் இடையிலே கொஞ்சம் நாட்கள் கேப் எழுந்திருக்கிறது எனவே மீண்டும் இப்பொழுது இந்த கூட்டத்தை நடத்தினோம் மாநகராட்சியை பொறுத்தவரையில் மேயர் துணை மேயர் கமிஷனர் அவர்களும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆட்சியாக அந்த கலெக்டர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நந்தகுமார் நம்முடைய கார்த்தியும் மற்றவர்களாக கலந்து கொண்டிருக்கிறார் அதிகாரிகள் முக்கியமாக அதிக அதிகாரிகளை கூப்பிடாமல் சாலை வசதி குடிநீர் பிரச்சனை விளக்கு பயில்கள் சில விளங்குகளை டீலே ஆகணும் சமாச்சாரம் இவைகளையெல்லாம் குறித்து பேசினோம் எங்கள் சார்பில் நாங்கள் எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கமிஷனர் அவர்கள் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அதிகாரிகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்கள் எல்லாம் திருத்தி கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள் இருக்கிறோம் எனவே மீண்டும் ஒரு முறை ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு நடைபெறும் அதற்குள்ளாக நாங்கள் இன்றைக்கு என்னென்ன சொல்கிறோம் செய்து காட்ட வேண்டும் என்று தெரிவித்தோம் என்ன அதான் அவங்க அதை பத்தி தான் நாங்கள் பேசியிருக்கோம் அத பல்வேறு காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அதனால அந்த கால காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துள்ளோம் மாநகராட்சி முழுக்கவே குப்பை கூலங்களாகவே இருக்குதார் முழுக்கா வெள்ளப்படுறதில்ல சார் என்ன செய்ய போறீங்க வேலூரிலே நிறைய குப்பைகள் சேருங்கிறது அந்த குப்பைகளை எங்கேயும் கொட்டுவது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது காரணம் ஒவ்வொரு ஊரிலும் குப்பைகள் சேருகிறார்கள் அந்த குப்பைகளை கொட்டுவதற்கே அவர்களுக்கு சில இடங்களை தருமான இவ்வளவு பெரிய வேலூரில் குப்பைகள் அதிகமாகத்தான் சேருவர்கள் அவற்றெல்லாம் எங்கேயாவது கொட்ட வேண்டும் எங்கே கொட்டுவது என்பதுதான் பிரச்சனை சின்ன இந்த அதை பற்றி கொஞ்சம் நேரம் அதிகம் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஆகினால் ஒரு நாலஞ்சு ஐடியாக்களை சொல்லியிருக்கிறார்கள் அவளை எல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு என்பதை பார்க்கும் ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறக்க வாய்ப்பு இருக்கு இந்த ஆண்டாவது டெஃபினட்டா முல்லை பெரியாரில் அந்த டேம் ஒர்க் பண்ணுறதுக்கு கேரள கிட்ட ஒப்படைச்சாங்க இப்போ நம்ம எந்த அளவில் பணி தொடங்கியிருக்காங்களா இல்லையா அங்கே போட்டால் சுப்ரீம் கோர்ட்டில் பயம் பயங்கரமான இது போட்டிருக்க உடனடியாக அந்த ஏழு மரங்களை வெட்டணும் பேபி டேம் கட்டணும் வண்டி எந்த எந்த விதமான பொருளும் கோபம் வரும் எதிலையும் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது சுப்ரீம்பார்ட் பணி தொடங்கி இருக்கணும் ஆமாம் அவங்க அவங்க நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் வந்து கர்நாடகா அந்த ரசாயன கழிவுங்கிற வெளியுறாங்க அது இன்னும் நடவடிக்கை நம்ம சார் ஒன்று வச்சுங்கிற நாட்டில் ஊருக்கு எழுச்சவ பிள்ளையாருக்கு உடாண்டிய மாதிரி குப்பையை கொட்டுருவேன் கொழு காட்டுறவேன் எல்லாம் எங்கள் தான் கொட்டுறேன் ஏன் இந்த பாலாறு பெயர் என்ன ஆச்சு நீங்கள் வேறூர்லேருந்து பக்கம் வேறூர்லேருந்து இப்படியோ போனோம் தண்ணி காங்க கீழே எல்லா தண்ணி கெட்டு கட்டுப்பாட்டு அதனால் அதே மாதிரி மானிம்பாடி ஆம்பூர் வருவது கண்டு வருது நம்மளாவது எப்போ தண்ணி வர்றது தென்மணியில் எப்போ தண்ணி வந்துடுது ஆக காவேரியிலேயே கலெக்டர் அது எனவே உருவாகி இருக்கார் அதனால் எவ்வளோ தரம் சொல்லியிருக்கிறோம் அது என்ன செய்யும் முடியாத கொடுக்கும் காவிரி நதிநீர் ஆணையம் வந்து தண்ணி தொடங்க சொல்லியிருக்காங்க கர்நாடகாவில் இது வரைக்கும் ஏதோ தமிழ்நாங்க அவங்க நமக்கு வேண்டிய தண்ணீர் வாங்கியிருக்காங்க இப்போதான் முதல்ல அவங்களுக்கு அவங்க பக்கமே நாற்பது பர்சன்ட் தான் இருந்தது இல்லை அவங்க அவங்களும் ஜாப் இல்லை இப்போ திடீர்னு ரெண்டு நாள் பெய்ஞ்ச மழையில தான் எக்கச்சக்கமாக தண்ணி வந்துருக்கு அவங்க நமக்கு தகவல் விட்டுருக்காங்க நமக்கு தொண்ணூறு அடி தான் இருக்குது நூற்றி இருபது அடியில் நல்லா அந்த கிருஷ்ணா நதி நீர் வருது இல்லையா அந்த கால்வாயில் சட்டத்துக்கு அப்புறமா தண்ணி எடுக்கிறாங்க எங்க கிருஷ்ணா நீர் நமக்கு வருது இல்லையா சென்னைக்கு அதில் சட்டத்துக்கு புறமா மோட்டர் போட்டு கர்நாடக இதில் ஆந்திராவில் எடுத்துறாங்க அது எதாவது அந்த முதல்வர் கடித இதை தடுக்க நடவடிக்கை எடுக்க அவங்க அக்ரிமெண்ட்லேயே அவங்களுக்கு தண்ணி எடுத்துக்குவாங்க அதை பற்றி கமல் கிடையாது எவ்வளோ எடுக்கிறாங்க நமக்கு கொடுக்க வேண்டிய பாடலை கொடுக்கும்போது அது சரியாக அவங்களுக்கு அது அக்ரிமெண்ட்லேயே ஒரு இது இருக்கு அவங்க வேணும் சார் வேலூர் மாநகராட்சியில் குறிப்பாக முப்பத்தொன்னாவது வார்டு மேயரோட வார்டுலேயே கழிவு நீர் போறதுக்கும் பிரச்சனை இருக்குது குப்பை ஆள்றதுக்கும் பிரச்சனை இருக்குது சார் இது எப்படி சரி சரி தொடர்ந்து பிறகு போயிட்டே இருக்கு சார் அது சம்பந்தமா விளையாடுறத எல்லாருடைய வார்டுகளில் அந்த நிலைமை இருக்கிறது அதற்காகத்தான் எல்லாரும் பரிகாரம் கண்டுகொண்டு இருக்கிறோம் பேருந்து நிலையம் மிக மோசமான நிலையில் இருக்குது சார் இப்போ பேருந்து புதிய பேருந்து ரொம்ப பாட்டில் ரேட் அதிகம் எல்லா பொருளுமே ரேட் கேட்டா வந்து நாங்க பகுதி கொடுக்குறோம் எல்லாருக்குமே பணம் கொடுக்கணும் அதனாலதான் இந்த ரேட் விற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மூடி இருக்கிற திறந்து விட்டா போட்டி குறைவாக இருக்கா நான்

இருக்கக்கூடிய மேயராக இருந்தாலும் கவுன்சிலர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்களாக இருந்தாலும் தினம் தினம் மக்களை சந்திக்க கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தினம் போய் எல்லா பகுதியும் நீங்க சொல்ற குற்றச்சாட்டு மிக தவறான குற்றச்சாட்டு கடை திறக்கிறதுக்கு போற கூட்டம்னா அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூட்டம் இப்போ நாங்கள் எல்லா மக்கள் பணிங்க போறோம் மிதண்டாவாதமா கேள்வி கேக்கறேன் தடுப்பு நடவடிக்கைகள் தண்ணி தேங்காம இருக்க தடுப்பு நடவடிக்கைகள் என்ன எடுப்பீங்க? மழை காலம் தொடங்கிடுச்சு சார். சென்னை மாநகராட்சி மற்ற இடங்கள்ல தண்ணி தேங்கிறதுக்கு என்ன போக்குவரத்து தண்ணி தேங்காம இருக்க என்ன நடவடிக்கை? மான்சூன் பெயி மான்சூன்ல பல நிறைய ஒதுக்கி. நிறைய வேலைய எல்லா இடங்களும் சார் அந்த பூங்கா மீண்டு அந்த பூங்கா மீண்டும் திரகப்படமா சார்

ஏன்னா உங்களை ஆட்சி வந்து ஊழலுக்கான ஆட்சி இதற்கான தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாது தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கடுமையா ஆமா ஆமா கொரோனா அடுவது இல்லையா எங்க பேசு